வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு, அதோட பகுதி முப்பத்தி ஆறு. கதையை தொடங்குவோமா நண்பர்களே? இரு தினங்களில் கணியன் மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கு அழைத்து வரப்பட்டிருந்தார். தன் குடும்பம் மொத்தத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தவருக்கு ஏதோ ஒரு விதத்தில் நிம்மதி உணர்வு தோன்றியது. முகுந்தனும் இன்று வருவதாயிருக்க அனைவருக்குமான உணவு ஒருபுறம் தயாராகி கொண்டிருக்க சிறியவர்கள் தங்களுக்குள் அரட்டை அடித்துக் கொண்டிருந்தனர். மங்கை தாத்தாவை காண அவரது அறைக்கு சென்ற நேரம் முத்துப்பாண்டியும் இனியனும் அங்குதான் இருந்தனர். தாத்தா எப்படி இருக்க என்றவளை கை நீட்டி அழைத்து தன் அருகில் அமர்த்தி கொண்டார் கணியன். என்ன அப்படி பார்க்கிற, உன் பேத்தி மங்கைதான் என்றவள் சிரிக்க இடவலமாய் தலையசைத்தவராய் என் ஜாமி என்றவருக்கு தொண்டை அடைத்தது. மகன்கள் இருவருமாய் மறுபுறம் சென்று அமர்ந்து அவரது கையை பற்றி கொண்டனர். அப்பனா இருக்கும்போது இருந்த திமிரெல்லாம் தாத்தனா அனப்புறம் இல்லல. முகுந்தன் திருவிழாக்கு இங்கே வந்திருந்த அப்போ எல்லாம் உன் அப்பத்தா அப்படி ஒரு அழுக அழுதா. என் மவளுக்கும் இந்த வயசுல பிள்ளை இருக்குமேன்னு சொல்லி சொல்லி வருத்தப்பட்டா. உண்மையை சொன்னா ஒரு கட்டத்தில் அவளை நான் மறந்தே போயிட்டேன் தான் பாப்பா. என்னை மீறி எவனோ முக்கியம்னு போனவ போகட்டும்னு இருந்துட்டேன். ஆனா நீ வந்து என் மவளை பார்த்தேன்னு சொன்னப்போதான் மொத்தமா உள்ளுக்குள்ளே ஏதோ பண்ண ஆரம்பிச்சுது. ஆடி ஓடி வயசாகி உட்காரும்போது தேவைப்படுறது குடும்பத்தோட அரவணைப்பு மட்டும்தான். அதுலேயும் நீ பேசாம இருந்ததை என்னால் தாங்கவே முடியல தெரியுமா? அப்போ புரிஞ்சது ஒருத்தரை ஒதுக்கி வச்சா எத்தனை வலிக்கும்னு. என் மவளுக்கும் இத்தனை வருஷம் அப்படித்தானே இருந்திருக்கும். அப்போ உனக்கு வந்த கோபம் நியாயம்தான் தாத்தா. ஆனா இத்தனை வருஷமும் அதை மனசுல அப்படியே வச்சிருக்க கூடாது. அதை விட அப்படி ஒருத்தி இல்லவே இல்லைன்னு உங்களை நீங்களே நம்பி வச்சுட்டு வாழ்ந்ததை தான் என்னால் தாங்கிக்கவே முடியல. ஏன் சித்தப்பா அதிலும் நீ கொலை பண்ணவே தயாரா இருந்தியாமே? மாமாவை போ அடிச்சிருக்க, என்னால் ஏற்றுக்கவே முடியல அதெல்லாம். பாப்பா, அப்பத்தா உன்கிட்ட சொன்ன மாதிரி நீ பிறந்தப்புறம் நிறைய மாறி போச்சுல. அதுக்கு முன்னாடி எல்லாம் இப்போ நினச்சா அசிங்கமாக தான் இருக்கு. ஆனால் அப்போ சாதாரணக்காரனை எதிர்க்குன்ற யோசனை கூட இல்லாத காலம். இப்போ அனுபவத்தில் காசு பணம் தான் எல்லாம். காசு வச்சிருக்கிறவன் எவனா இருந்தாலும் இந்த உலக தலையில தூக்கி வச்சு ஆடும்னு நல்லாவே புரியுது. நீ சொன்ன மாதிரி அண்ணனுங்க இருக்காங்கன்னு ரொம்ப நம்பி இருக்கும் இல்லை உன் அத்தை. இன்னும் என்ன என் அத்தை உன் தங்கச்சின்னு சொன்னா ஆகாதோ?
பா, உனக்கு கூட ஏன்பா அவங்கள பார்க்கணும்னு தோணலை? சித்தப்பா சொன்னதுதான்லே காரணம். வருத்தம் கோபம் எல்லாம் இருந்தது. அதை விட அப்பாவை எதிர்த்து பேச பயம். இத்தனை நாளாக உன் அப்பத்தாவே ஒரு நாள் தாத்தா கிட்ட மகளை பற்றி பேசியிருக்குமான்னு கேளு. அன்னைக்கு நீ அத்தனை பேசும்போது எனக்கு எம்புட்டு தைரியமா ஆச்சரியமா இருந்தது தெரியுமா? எங்கள் அப்பாவே இப்படி கேள்வி கேட்குறாளே என் மகன்னு நினச்சேன். அப்பா கிட்ட பார்வதியை பற்றி பேசி அவரை கோபப்படுத்தவோ வருத்தப்படுத்தவோ இஷ்டம் இல்லாமல் அப்படியே விட்டுட்டேன். என்னவோ கதை சொல்லுங்க மூணு பேரும். உன்னை பற்றி அத்தை சொன்னதை வச்சு எனக்கும் உன் மேலே கொஞ்சம் கோபம் குறைஞ்சது தான். ஆனால் அப்புறம் ஏன் என்கிட்ட பேசாமையே இருந்த? அது சொல்லுப்பா. நீ என் அளவுக்கு முக்கியமாக யாரையும் நினச்சது இல்லைன்னு எனக்கு எப்போ ஒரு கர்வம் உண்டுல. ஆனால் இப்போ அப்படி இல்லை தானே பா. அன்னைக்கு நீ சொன்னல என் அளவுக்கு முகுந்தன் உனக்கு முக்கியம்னு, அது ஒரு மாதிரி மண்டைக்குள்ளே குடைய ஆரம்பிச்சிருச்சு. என்னப்பா நீ எப்போவும் நீயும் மற்றவங்களும் ஒன்றாகவே முடியாது. என் அப்பா மாதிரி யார் வருவா சொல்லு? முகுந்தனை ரொம்ப விரும்புறியாலே? ம், உன்னளவு பார்த்துக்க மாட்டான் தான். ஆனால் அவனை மாதிரி என்னை யாராலையும் பார்த்துக்க முடியாதுப்பா. ஒருவேளை அப்பாவுக்கு இதில் விருப்பம் இல்லைன்னா உன் சம்மதம் கிடைக்கிற வரை காத்திருப்பேன். கடைசி வரை சம்மதிக்கலைன்னா உன் பொண்ணாவே ஜாலியாக இங்கேயே இருந்துருவேன் என்றவள் கண்ணடித்து சிரித்தாள். ஏலே, நெசமாதான்ப்பா. எனக்கு உன் மருமகனை பிடிச்ச அப்புறம் ஒன்று சொன்னேன், நீயா அந்த குடும்பமான ஒரு நிலைமை வந்துருமோன்னு பயமாக இருக்குன்னு. அதுக்கு அப்போவே உன் மருமக சொன்னா, எந்த சூழ்நிலையும் வீட்டை விட்டு வான்னு நான் சொல்ல மாட்டேன், உனக்கா எத்தனை வருஷம் வேணாலும் காத்திருப்பேன். எனக்கு என் மலர் சிரிச்ச முகத்தோடு இருக்கும்போது அதை பார்த்துட்டே தான் தாலி கட்டணும்னு சொன்னான். நீங்கள் எல்லாம் அவனுக்கு யாருமே இல்லாத அப்போவே அவ்வளவு சொன்னவன் இப்போ அவனோட மாமாவை கஷ்டப்படுத்துவானா சொல்லு? எல்லாத்தையும் விட எனக்கு என் கல்யாணம் மீனாட்சி திருக்கல்யாணம் போல ஊரே கொண்டாட நடக்கணும். உன் விருப்பம் இல்லாமல் எல்லாம் யோசிச்சு கூட பார்க்காதப்பா. அப்பா வேற மாப்பிள்ளை பார்த்தா அவனை கல்லாலே அடிச்சு ஓட விடுவேன் என்றதில் இனியனும் கணியனும் சிரித்தனர். இப்போ எனக்கு உன் மனசுல என்ன இருக்குன்னு புரிஞ்சிடுச்சு. நீ பொறுமையாக டைம் எடுத்துக்கோ. எப்போ என்னை சமாளிக்க முடியலை கல்யாணம் பண்ணிக்க கொடுத்துடலான்னு தோணுதோ அப்போ பெரிய மாம்ஸ்க்கு ஒரு ஃபோனை போடு, பையனை கூட்டிட்டு ஓடி வந்துடுவார். எப்படியும் இன்னும் நாலு வருஷத்துக்கு நோ கல்யாணம். நானே ஓகே சொன்னாலும் உன் மருமகன் ஒத்துக்க மாட்டான். இந்தியன் டீமில் நான் ஆடின அப்புறம் தான் கல்யாணம்னு சொல்லிட்டான் கல் நெஞ்சக்காரன். ஸோ அது வரை நீ ஜாலியாக இரு, சரியா? ஏன்ல நீ இப்படி இருக்க? ஏன்னா நீ என் அப்பா என்றவள் தந்தையை கழுத்தோடு கட்டி கொண்டாள். அந்நேரம் வெளியில் சத்தம் பலமாயிருக்க, உன் மருமகனுக்கு வரவேற்ப பாத்தியா? நான் போய் பார்த்து கூட்டிட்டு வரேன் என்றவள் குதித்தோட ஆண்கள் மூவருமாய் அவளையே பார்த்திருந்தனர். பாப்பா போல பிள்ளை கிடைக்க நம்ம வம்சமே புண்ணியம் பண்ணியிருக்கணுனே.
பாண்டி, என் பேத்தி குணத்துக்கு நான் கடுகளவு கூட பெருந்தன்மை இல்லாமல் போயிட்டேனே. பா, வீணா உடம்பு கெடுத்துக்காதீங்க, போனது போகட்டும், இனி எல்லாம் நல்லதா நடக்கும்னு நம்புவோம்ப்பா. அங்கு முகுந்தன் ஹால் சோஃபாவில் அமர்ந்திருக்க சிறியவர்கள் அத்தனை பேரும் அவனை சுற்றி அமர்ந்திருந்தனர். வாங்க ஹீரோ சார் என்ற தன்னவளின் குரலில் முகம் ஒளிர அவளை பார்த்து புன்னகைத்தவனை தான் பெரியவர்கள் பார்த்திருந்தனர். தாத்தாவை பார்க்க போலாம் வா என்றவள் கை நீட்ட அனைவரையும் எண்ணி லேசாய் முகம் சிவந்தனின் கைப்பற்றி உள்ளே அழைத்துச் சென்றாள். தாத்தா எப்படி இருக்கீங்க அப்புச்சா என்றவன் மாமன்கள் இருவரையும் பார்த்து தயக்கமாய் புன்னகைத்தான். பேரனின் முகத்தை வருடியவராய் தன் அருகில் அமர்த்தி கொண்டவரின் கையை ஆதரவாய் பற்றி கொண்டான் உன்னி முகுந்தன். தாத்தாவோடு இரண்டொரு வார்த்தைகள் பேசியவனாய் மாமன்கள் புறம் திரும்பி அன்று தான் பேசியதற்கு மன்னிப்பு கேட்டான். சாரி மாமா, அன்னைக்கு நான் அப்படி பேசினது எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. நீயும் நான் பேசினதை மறந்துரு மாப்பிள்ளை என்ற இனியனை பார்த்து பற்கள் தெரிய சிரித்தவன் முத்துப்பாண்டியை பார்க்க அவர் மகளையும் மருமகனையும் பார்த்திருந்தவராய், என்னந்தாலும் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறவர், அதனால் அதெல்லாம் அப்பவே மறந்துட்டேன் என்றதில் மங்கை விழிவிரித்து தந்தையை கட்டிக்கொள்ள முகுந்தனுக்கு அப்படியாய் ஒரு மகிழ்ச்சி. மாமா, உங்களை விட என் மகளை கண்டிப்பா யாரும் நல்லா பார்த்துக்கிட மாட்டாங்க, ரெண்டு பேரும் இதே மாதிரி எப்போ இருந்தா போதும் என்றவர் முகுந்தனின் தோள் தட்டி சென்றார். மேலும் சில நிமிடங்கள் தாத்தாவோடு பேசிக்கொண்டிருந்துவிட்டு வெளியே வந்தவளை பிறர் அறியாமல் கைப்பற்றி மாடிக்கு அழைத்துச் சென்றான் முகுந்தன். நண்பர்களே, இத்தோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்கள் அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.